வணக்கம், welcome to S S fashion. இந்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு சேலையில் மிச்சமாகிற முந்தானையில் மட்டும் ஒரு டூ இயர்ஸ் பாப்பாவுக்கு பர்த்டே ட்ரெஸ்ஸே தைச்சிருக்கேன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் நான் எப்படி தைச்சிருக்கேங்கிறத டீட்டெயில்டாக காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு அந்த ஸ்கர்ட்டோட அளவை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கிறத நம்ம மேலே டாப்புக்கு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். அவங்களோட அளவை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. வச்சுட்டு மேலே டாப்பை நம்ம வெட்டுறதுக்கு லைனிங்கில் மார்க் பண்ணி டாப் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நெக் டிசைன் வரைஞ்சிக்கோங்க, ஆம் ஹோல்டு, அப்புறம் கீழே கொஞ்சம் அந்த வளைவு, இது எல்லாமே கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அந்த முந்தானையில் நம்ம அதை வச்சுருக்கோம் இல்லையா, எக்ஸ்ட்ரா கிளாத்து பேலன்ஸ் கிளாத் இருக்கிறத மட்டும்தான் நம்ம வச்சுருக்குறோம். நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக போட்டிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக புரியும். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நான் பெல்ட்டுக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் சில்க் காட்டனில் நான் கை வைக்கிறேன். நீங்கள் சாரீ கிளாத் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுலேயே கூட கை வைக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளீட் எடுக்கும்போது இது வந்து பட்டு சாரீ, அதனால் நல்லா அதை வந்து அழு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கனாலே போதும். இதை அயன் பண்ண வேண்டியதே இல்லை. மடிப்பு ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. இப்படி இதை மாதிரி இப்போ கையிலே பண்ணோம்னா அது நல்லா அயன் பண்ண மாதிரி உங்களுக்கு சூப்பராக வந்துடும். ஸோ இது மாதிரி நல்லா அயன் பண்ணி அயன் பண்ணி கையிலே அயன் பண்ணி நல்லா மடிச்சுக்கோங்க. இப்போது நம்ம இடுப்பு சுற்றளவு நம்ம ஏற்கனவே அளவு எடுத்து வச்சுருப்போம், அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கான்றதை மெஷர்மெண்ட் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கமுமே பாவாடையில் ஃப்ளீட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போது மேலே நெக் டிசைனுக்கு மேலே லைனிங்கை வச்சு நம்ம நீட்டாக அதில் தச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது சிசரில் சைடாக கிராஸாக வச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே திருப்பி ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்ஸும் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஸோ இப்போ சுற்றி தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா த கிளாத் இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம்.
கட் பண்ணி எடுத்துட்டு இப்போது பேக் சைடு இல்லை ஃப்ரண்ட்லேயே வந்து ரெண்டாவது தையல் போட்டுட்டு நம்ம இதில் ஒரு நெக் டிசைன் ஒன்று பண்ண போகிறோம். பாருங்கள், அந்த நான் கைக்கு க சில்க் காட்டனில் வைக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கிளாத்தை ஒரு டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சு அதில் அப்படியே லேஸை வச்சு நான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த நெக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க அந்த பாப்பாவுக்கு. நீங்கள் பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் ஹார்ட் ஷேப்பு, ஓவல் ஷேப்பு, எந்த ஷேப்பில் வச்சாலுமே இந்த டிசைன் நல்லா இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ரெண்டாவது தையலும் போட்டுருங்க. அப்போ அது எந்த பக்கமும் தூக்கிட்டு இருக்காது, நீட்டாக இருக்கும். நான் இந்த டிசைனுக்குள்ளே நான் மிரர் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இதை இதில் காட்டல. பேக் சைடில் பாருங்கள், நான் இந்த பாட் நெக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெக்கு தான் வச்சுருக்கேன். அவளுக்கு நிறைய டசில்ஸ் தொங்குற மாதிரி பேக்கில் நான் ட நாட்டும் வச்சுருந்தேன். அது இன்னும் சூப்பராக இருந்தது. இப்போ பெரியவங்களுக்கே நாட்டு வச்சு போடும்போது நல்லாயிருக்கும். அது ஒரு குழந்தைக்கு போடும்போது அது இன்னும் சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் வீடியோ லென்த்தாக போகிறதுனால நான் அதை வீடியோ எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் நான் அதையும் உங்களுக்கு பேக் சைடும் ஃபோட்டோ எடுத்து நான் போடுறேன். ஸோ சுற்றி நல்லா நீட்டாக தையல் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு எப்போவுமே குத்தக்கூடாது. குத்தாத மாதிரி எப்படி நம்ம தைக்கலாம், நீங்கள் வந்து உங்கள் ஸ்கின்ல வச்சு பாருங்கள், உங்களுக்கு குத்துதா? உங்களுக்கு குத்துச்சு அப்படின்னா எந்த இடம் குத்துதோ அந்த இடத்துல கொஞ்சம் லைனிங் வச்சு தைங்க, அப்போ அவங்களுக்கு குத்தாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை வச்சு அப்படியே தையல் போட்டுக்க வேண்டியதுதான். போட்டோமா? இப்போ ஷோல்டரை அமுக்கி நான் ஒரு தையல் போட்டுக்கிறேன். இப்போது நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணணும். நான் இதுக்கு பஃப் க பஃப் கை தான் வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு நம்ம ஸ்கர்ட்டில் நல்லா ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக் பார்ட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்படி வச்சு நான் இந்த பாப்பாவுக்கு நான் லைனிங் கொடுக்கல. நீங்கள் லைனிங் இருந்தால் நீங்கள் லைனிங்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இதுவே கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால நான் அவளுக்கு லைனிங் கொடுக்கல. பாருங்கள், ஸ்லீவில் ஃப்ளீட் எடுத்துக்கோங்க. கீழே அப்படியே ஆப்போசிட் திருப்பி ஃப்ளீட் எடுத்துக்கோங்க. அப்போ கையில் நல்லா புஷ்ஷுன்னு தெரியும். ரெண்டு கையிலுமே அதே மாதிரி ஃப்ளீட் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் என்ன அளவு வருதுங்கிறத நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து அளந்துக்கோங்க. நான் அளவெல்லாம் வைக்கல. நான் அப்படியே தைச்சிட்டு ரெண்டையும் ஒன்றா வச்சு வெட்டிட்டேன். வெட்டிட்டு கையில் சும்மா அப்படியே ஷேப் வரைஞ்சி அங்கே பாருங்கள், அப்படியே வச்சு தான் நான் ஷேப் கட் பண்ணேன். ஆனால் அவளுக்கு நீட்டாக வந்துருந்தது. It's okay. இப்போ கீழே வந்து அந்த கிளாத்லேயே கொஞ்சமாக வெட்டி கையிலையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அந்த இடமும் குத்தக்கூடாதுங்கிறதுனால நம்ம அப்படியே அதை மடித்து வச்சு தையல் போட்டு அதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதே மாதிரியே இப்போது ரெண்டு கையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன் ஹவரில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இதை தான் கேக் வெட்டும்போது போட்டாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. பார்த்தவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ஏதாவது சாரியில் ஃப்ராக் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அதில் முந்தானை இல்லை ப்ளவுஸ் பிட்டு ஏதோ ஒன்று அதில் மிச்சமாகும். அப்போ அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஒன் இயர் பேபி, ரெண்டு வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் சூப்பராக ஃப்ராக் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் வேறு ஏதாவது ஐடியாஸ் இருந்தாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை பற்றினதை சொல்கிறேன். இப்போ அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு ஃப்ராகும் இந்த பாப்பாவுக்கு ஸ்டிச் பண்ணேன். அதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டுருங்க. ஓவர்லாக் போட்டால் ஃபினிஷிங்கில் இப்படி தான் இருந்தது இந்த ட்ரெஸ். இது.